Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்றைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா பிளாக் கரண்ட் கேக் தான். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம். ரெசிபிக்கு போயிடலாமா? எப்போதும் போல் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் செஞ்சுக்கோங்க. பட் இந்த கேக்குக்கு வந்து பேக்கிங் சோடா வேண்டாம். ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுடர் ஒன் டீஸ்பூன் போடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு முட்டை, வெள்ளைக்கருவை எப்போதும் போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரையும் போட்டு பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மஞ்சக்கருவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும் பேட்டர். கேக் பேனில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் பேட்டரை ஊற்றி ஒரு thirty or thirty five minutes நீங்கள் பேக் பண்ணாலே போதும். சூப்பராக ஸ்பான்ச்சியான கேக் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சுகர் சிரப் வேணும். அதுக்கு இந்த பிளாக் கரண்ட்டு க்ரஷ் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும் ஈஸியாகவே. ஸோ இந்த க்ரஷ் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ப்ளூ பெரி வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் ரேர் கிடைக்காது. அதனால் இதனுடைய பல்ப்பு வச்சு நம்ம இந்த கேக்கை ஃபில்லப் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரைக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து இந்த பிளாக் கரண்ட் க்ரஷும் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் sugar syrup. Vanilla sponge cake வந்து எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கேக் இன்னுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் கேக் லேயரில் நல்லா க்ரீம்லாம் அப்ளை பண்ணி சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிட வேண்டியதான். அது உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள் ட்ரை பண்ணிக்க வேண்டியதான். எப்போவுமே கேக்குக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து சுகர் சிரப் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம்ல பிளாக் கரண்ட்டுடைய க்ரஷ்ஷு, அது ஒன் டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணுன்றதுக்காக நான் மில்க் சாக்லேட் இருக்குல்ல, ஒயிட் சாக்லேட்டு, அதை வந்து துருவி நான் மேலே போட்டிருக்கேன். ஏன்னா சாப்பிடும் போது அந்த சாக்லேட்டு அப்புறம் அந்த ஜாம் க்ரீம் இதெல்லாம் வந்து லேயராக வரும்போது சாப்பிட இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த பிளாக் கரண்ட் கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். வீட்லேயே நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ சிம்பிள் வேலை தான். பட் இந்த பிளாக் கரண்ட் க்ரஷ் வந்து எப்படி செய்கிறதுனா அந்த ப்ளூபெர்ரின்னு சொல்லுவாங்க. அந்த பழம் வந்து ரொம்ப ரேர், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. மேபி அந்த ப்ளூபெர்ரி உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா நீங்களே வீட்டில் வந்து சூப்பராக அதோடைய க்ரஷ் செஞ்சு நீங்கள் கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். என்கிட்ட அது கிடைக்கலன்றதுக்காக நான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. என்னுடைய இஷ்டத்துக்கு எனக்கு பிடிச்ச ஒரு மாதிரி ஒரு மாடல் நான் செஞ்சுருந்தேன். நீங்கள் பேக்கரிக்கு போனீங்கன்னா இந்த பிளாக் கரண்ட் கேக் வாங்கும் போது மேலே ஒரு லேயர் வந்து எப்படின்னா மிரர் கிளாஸ் சொல்லுவாங்க, அது அது மாதிரி இருக்கும் மேலே. அது எப்படி செய்கிறாங்களா, ஒரு கிளேஸ் ஜெல்லுன்னு சொல்லிட்டு அங்கே கடையிலே விற்கும். அதில் வந்து ப்ளூ கலர் வந்து எசன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபுட் கலர் நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வந்து ஒரு மிரர் கிளாஸ் மாதிரி ஊற்றுவாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. இந்த க்ரஷ் வச்சு சூப்பராக நான் கேக்கை வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி பிளாக் கரண்ட் க்ரஷ் வாங்கி சூப்பராக வீட்டிலே நீங்கள் இந்த கேக் ரெடி பண்ணிடலாம். இந்த கேக்குடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.